ஹாய், இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சக்ஸஸ் ஸ்டோரியை பற்றி பார்க்க போகிறோம். இது ஏன் இன்ட்ரெஸ்டிங் அப்படின்னா இரண்டு காரணங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் திங், இவங்க நம்மக்கிட்ட ரிலேஷன்ஷிப்காக கிளாஸ் ஜாயின் பண்ணியிருந்தாலும் அவங்களுடைய ஜாப்ல ஒரு நல்ல ப்ரொமோஷனை வந்து அவங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல நிலைமையில இன்னைக்கு இருக்காங்க. கிளாஸ் ஜாயின் பண்ணது வந்து ரிலேஷன்ஷிப் ரீயூனியனுக்காக. ஸோ செகண்ட் ரீசன் என்ன அப்படின்னா, அந்த ரீயூனியனை இந்த வகுப்பு முடியறதுக்கு முன்னாடி 21 நாட்களுக்கு முன்னாடி அவங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டாங்க. ஸோ கிளாஸ் ஜாயின் பண்ணது என்னமோ அவங்களுடைய பார்ட்னர் கிட்ட பேசணும் அப்படின்ற ஒரே ஒரு ரீசனுக்காக தான். அதை அந்த வகுப்பு முடியறதுக்கு முன்னாடியே மேனிஃபெஸ்டேஷன் பண்ணதோட மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கெரியர்லையும் பயங்கரமான சக்ஸஸை பார்த்துருக்காங்க. அது எப்படி அப்படின்ற விஷயத்த அவங்களே குரல் பதிவாக நம்ம கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய அந்த குரல் பதிவை நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அதற்கப்புறமா அவங்களுடைய குரல் பதிவை வந்து நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஈர்ப்பு விதியை பற்றியும் ஒரு கான்ஃபிடென்ஸ், ஒரு மோட்டிவேஷன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நிறைய பேர் இன்னைக்கு ஈர்ப்பு விதி பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நிறைய மீடியாஸ் பார்த்தோம், இல்லை நிறைய வகுப்புகள் மூலமாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நிறைய மக்கள் என்கிட்டயும் வந்து வகுப்புகள்லாம் சேருவாங்க. ஆனால் அவங்க கிட்ட ஒரு கன்சிஸ்டன்சி இருக்காது. இந்த பிரதர் கிட்ட இருந்து நான் லேர்ன் பண்ணிக்கிட்ட ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்ன அப்படின்னா கன்சிஸ்டன்சி. இவங்க ஒர்க் பண்ணுறது ஒரு IT field. எந்த நேரம் வந்தாலும் சரி, இரவு நேர வேலையாக இருந்தாலும் சரி, கிளாஸஸை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு எனக்கு பிக்சர்ஸ் அனுப்புறது, ஏதாவது டவுட்ஸ்னால் கேட்குறது, எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை கன்சிஸ்டன்ஸை பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்க கிளாஸஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இடையிலேயும் தீபாவளி அண்ட் பூஜா ஹாலிடே இந்த மாதிரியெல்லாம் வந்தது. அவங்க ஊருக்கே போயிருந்தாலும், இவங்க ஸ்டே பண்ணியிருக்கிறது வேற இடத்துல, இவங்க வந்து நேட்டிவ்க்கு போயிருந்தாலும் அங்கேயுமே வந்து வகுப்புகளை வந்து ஃபாலோ பண்ணி அனுப்புவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சியாக கிளாஸை வந்து ஃபாலோ பண்ண ஒரு நபர். அதனால தான் அவங்களுக்கு வந்து இந்த ரிசல்ட் வந்து ரொம்ப பாசிட்டிவாக எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லுமே அவங்களால அடைய முடிஞ்சிருக்கு. செகண்ட் திங், அவங்க வந்து யூனிவர்ஸை வந்து ட்ரஸ்ட் பண்ணது. எந்த இடத்துலையுமே அவங்க லோவாகி நான் பார்த்ததே இல்லை. வகுப்பு வந்து கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணும்போது கிளாஸை பற்றி விசாரிச்சுட்டு ஜாயின் பண்ணிட்டாங்க. எந்த இடத்துல லோவானதில்லை. யூனிவர்ஸ் மேலே அந்த அளவுக்கு ட்ரஸ்ட் வச்சுருந்தாங்க. இவங்க ஏஞ்சல் ப்ரேயருமே விரும்பி பண்ணக்கூடிய ஒரு நபராக தான் இருந்தாங்க. ஆனால் அவங்களோட வைப்ரேஷனையும் எப்போவுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ஹையாகவே வச்சுட்டு இருந்தாங்க. நம்மளுடைய வகுப்புலேயே நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுவாங்க, கன்சிஸ்டன்சியாக பண்ண மாட்டாங்க. ஏதாவது கேட்டோம் அப்படின்னா ரீசன் சொல்லுவாங்க. குழந்தைங்கள பார்த்துட்டு இருந்தேன், இல்லை காலேஜ் போயிட்டேன், இல்லை ஒர்க் போயிட்டேன், எனக்கு டைம் இல்லை, இன்னைக்கு நைட் ஷிஃப்ட்டு, ஸோ இந்த மாதிரி ரீசன்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. பட் இவங்க அது எல்லாத்தையும் தாண்டி ஒரு கன்சிஸ்டன்சியாக வந்து வகுப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, காரணம் அப்படின்றது எப்போ வேணாலும் நம்ம சொல்லலாம். நம்ம ஆல்ரெடி லைஃப்ல வந்து ஒரு மோசமான நிலையில இருக்கும் பொழுது, இல்லை நம்ம லைஃப்பை பெஸ்ட்டாக மாற்றிக்கணும்னு நினைக்கும் போது தான் இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிகளோ, கடவுள் மேலே நிறைய பற்று வந்து ப்ரேயர்ஸ், அதில் சொல்லக்கூடிய ரிச்சுவல்ஸ், இது எல்லாமே நம்ம பண்ணுறோம். அப்போது அதை கன்சிஸ்டன்சியாக பண்ணிட்டு போயிடலாமே, ஆல்ரெடி ப்ராப்ளம் இருக்குது, அதை சால்வ் பண்ணணுன்றதுக்காக தான் இது மாதிரி பயிற்சிகள் எல்லாமே பண்ணுறோம். அப்போது நீங்கள் அதை தொடர்ச்சியாக ஒரு நம்பிக்கையோட நீங்கள் பண்ணுங்க. சில நேரங்களில் நம்மளுடைய கர்மா வந்து அதை பண்ண விடாமல் தடுக்கும். ஈர்ப்பு விதி முறைப்படி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய கான்சியஸ் வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாது. என்ன இவ்வளோ நாள் இவ வந்து இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு இருந்தான், இன்னைக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்கானே, அந்த மாதிரி நம்மளுடைய கான்சியஸை இவங்க என்னமோ பண்றாங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் ஆகுறனால ஒரு சில விஷயங்களை அது வந்து கொண்டுட்டு வரும். அதை எல்லாத்தையும் நீங்கள் பிரேக் பண்ணிட்டு நம்ம லைஃப்காக பண்ண போகிறோம். நீங்கள் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணி தான் பண்ணணுன்றது கிடையாது. இதை ஒரு விஷயத்த நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, அது ப்ரேயர்ஸாக இருக்கலாம், ஏஞ்சல் ப்ரேயராக இருக்கலாம், இல்லை ஈர்ப்பு விதி பயிற்சிகள், அதை தொடர்ச்சியாக பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். கன்சிஸ்டன்சியாக பண்ணுங்க, முழு நம்பிக்கையோட பண்ணுங்க, ட்ரஸ்ட் வைங்க. இவ்வளோ நாள் நம்ம லைஃப்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லை, ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கு, அதனால தான் இதை பார்த்துட்டு இருக்கீங்க. ஏதோ ஒரு லைஃப்ல மேலே கொண்டுட்டு வரணும்னு நினைக்கிறீங்க, அதனால தான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னும் பொழுது அந்த கன்சிஸ்டன்சியும் அந்த சரணாகதி மைண்டையும் நீங்கள் கொண்டுட்டு வரும்பொழுது உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் வந்து ரொம்ப ஈஸியாக நடக்கும். அண்ட் முக்கியமாக இன்னொரு விஷயம், என்னுடைய வகுப்பு நீங்கள் என்ன ஜாயின் பண்ணாலும் சரி, இந்த ஒரு விஷயத்த நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதை என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியும்னு நான் வந்து அஷூரன்ஸ் கொடுப்பேன். அது என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் என்ன வகுப்பு ஜாயின் பண்ணாலும் பரவாயில்ல, அதை மட்டும் நீங்கள் கிளாஸஸ் மூலமாக நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண மாட்டீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ரிலேஷன்ஷிப்காக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ரிலேஷன்ஷிப்பை மட்டும் உங்கள் லைஃப்பில் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. உங்களுக்குள்ளேயே பயங்கரமான ஒரு பாசிட்டிவிட்டியை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஃபர்ஸ்ட் திங், உங்கள் ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிடுவீங்க. மூணாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் லைஃப்பில் நிறைய விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. வகுப்பு ஒழுங்காக நீங்கள் கன்சிஸ்டன்சியோட பண்ணும் பொழுது நீங்கள் ரிலேஷன்ஷிப்பையும் தாண்டி நிறைய விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதையும் உங்கள் லைஃப்பில் நிறைய அற்புதங்கள் நிகழ்றதையும் கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. என்னுடைய கிளாஸில் நான் அந்த விஷயத்த கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தர முடியும். Thank you so much sir, நீங்கள் இந்த பியூட்டிஃபுல்லான சக்ஸஸ் ஸ்டோரி எங்கள் கூட ஷேர் பண்ணதுக்கு. அண்ட் நீங்களுமே வந்து இந்த மாதிரி சக்ஸஸ் ஸ்டோரிஸ்லாம் பார்க்கும் பொழுது thank பண்ணுங்க. Because இதெல்லாம் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சைன். நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டு இருக்கீங்க, அப்போ நம்ம சப்கான்சியஸில் வந்து இது ஆல்ரெடி உலகத்தில் இருக்கு, இந்த மாதிரி நடக்குது அப்படின்றத நீங்கள் காமிச்சிங்கன்னா அது இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக உத்வேகத்தோட போகும். ஓ, இதெல்லாம் ஈஸியானது தான், இதெல்லாம் எனக்கு நடக்கும். இப்போ நீங்கள் ரிலேஷன்ஷிப்காக மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இந்த ஒரு வீடியோவை பார்க்குறீங்க, இல்லை ஜாப்ல ஏதோ ஒரு நல்ல நிலைமை அடையணும்னு நினைக்கிறீங்க, இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னும் பொழுது இந்த சக்ஸஸ் உங்களுக்கு கேட்கும் பொழுது இன்டைரக்டாக உங்க சப்கான்ஷியஸ் எப்படி நினைக்கும் அப்படின்னா, ஓ அப்போ நம்மளாலேயும் ரிலேஷன்ஷிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும் போல, நம்மளாலேயும் வந்து ஜாப்ல வந்து ஒரு பெஸ்ட் நிலைக்கு போக முடியும் போல அப்படின்னு உங்களுடைய கான்சியஸ்க்கு நீங்க புரிய வைக்கிறீங்க. ஸோ இது ஒரு ரொம்ப பாசிட்டிவான சைன். யூனிவர்ஸ் உங்களுக்கு இதை வந்து உணர்த்துறாங்க. நீங்க ஏதோ ஒரு விஷயம்னால, ஏதோ ஒரு காரணத்தினால இந்த பிரபஞ்சத்து கூட நீங்க தொடர்புல இருக்கிறனால தான் இந்த மாதிரியான சைன்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இப்போவே கண்டிப்பா யூனிவர்ஸ்க்கு வந்து thank பண்ணுங்க. கீழே கமெண்ட்ஸ்லையும் ட்ரா பண்ணுங்க. நான் இந்த சக்ஸஸ் ஸ்டோரி கேட்டதுனால ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், thank you so much யூனிவர்ஸ்னு சொல்லுங்க. அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்ல நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு நடக்குது, நீங்க மணி மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ரிலேஷன்ஷிப் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னா நீங்க அதை பாசிட்டிவ் சைனா கன்சிடர் பண்ணி யூனிவர்ஸ்க்கு வந்து thank பண்ணுங்க. Thank you so much, என் ஃப்ரெண்டுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, அடுத்து எனக்கும் ஒரு பியூட்டிஃபுல்லான லைஃப் பார்ட்னர் கூட மேரேஜ் ஆக போகுது, thank you so much. இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷனை உங்களுக்குள்ள நீங்க செலுத்திக்கிட்டே வாங்க. நீங்களும் உங்களுடைய அந்த பியூட்டிஃபுல்லான ரிலேஷன்ஷிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆர் உங்களுடைய லைஃப்ல ஏதோ ஒரு விஷயத்த வந்து ஈர்க்கணும்னு நினைக்கிறீங்க, அது ஜாப், மணி எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதற்கு உங்களுக்கு பர்சனல் கைடன்ஸ் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இன்கேஸ் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை விசிட் பண்ணுறீங்கன்னா நம்மளுடைய channel law of attraction, law of assumption, hope என்ன பண்ணும் ஏஞ்சல்ஸ் பற்றி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் யூஸ் பண்ணி உங்கள் லைஃப் ரொம்ப சிம்பிளிஃபையாக, ரொம்ப ஈஸியாக உங்களுடைய எய்ம், உங்களுடைய அந்த ட்ரீம் வாழ்க்கையை அடைய முடியும். இதெல்லாம் ஒரே இடத்துல லேர்ன் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் இப்போவே கிளிக் பண்ணி மேக்னெட்டிக் சோல்ஸ் ஃபேமிலியில் நீங்களும் மெம்பர் ஆகிருங்க. Thank you so much for subscribing. இப்போ அவங்களுடைய அந்த சக்ஸஸ் ஸ்டோரியை அவங்களே நமக்காக ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஆடியோவை கேட்கலாம். Thank you so much dear universe, thank you so much dear sir, thank you so much all my subscribers, thank you, thank you, thank you so much universe.
Hello ma'am, நான் உங்கள்கிட்ட நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனுக்காக manifestation class 21 days join பண்ணியிருந்தேன். ஸோ நீங்கள் 21 days வந்து நிறைய டெக்னிக்ஸ் கொடுத்தீங்க, அதெல்லாம் யூஸ் பண்ணேன். 21 டேஸ்லேயே என்னோடய பர்சன் வந்து பேசிட்டாங்க. ஸோ மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு இன்னர் ஒர்க்கு, ஸோ கெரியர்லேயும் சரி நம்மளோட ஹாப்பினஸையும் எப்படி அட்ராக்ட் பண்ணுற நிறையா வந்து கிளாஸ் சொல்லி கொடுத்தீங்க. டெய்லி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கிளாஸ் சொல்லி கொடுத்தீங்க. ஸோ அது எல்லாமே லைஃப்பில் யூஸ் ஆச்சு. ஸோ அதை வச்சு தான் இப்போ நான் கெரியர்லேயும் வந்துட்டு கொஞ்சம் நல்ல பொசிஷனில் இருக்கேன். ஸோ 21 டேஸுமே நல்லா கொஞ்சம் ஹாப்பியாக பாசிட்டிவாக எனர்ஜியோடு இருந்துச்சு. ஸோ அதே தான் இப்போவும் கேரி ஓவர் பண்ணிட்டுருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப thanks.